ராணிப்பேட்டை அருகே இரவில் தனிமையாக இருந்த காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம்பெண்ணிடம் கூட்டு பாலியல் தொந்தரவில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த தென்கால் பாலாற்றங்கரை அருகே அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான தென்னை பண்ணை அருகே நேற்றிரவு காதல் ஜோடி தனிமையில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவ்வழியாக வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம்பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதன் பேரில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது உறவினர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வழக்கினை ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றினர். மேலும் இச்சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை டிஎஸ்பி இமயவர்மன் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேரை பிடித்த போலீசார் அவர்களை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாலாற்றங்கரை அருகே நடைபெற்ற இச்சம்பவம் ராணிப்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.